ஹை ஃப்ரெண்ட்ஸ், லேட்டஸ்ட் கவர்மெண்ட் அப்டேட்ஸ்லாம் பார்க்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். டென்த்து டுவெல்த்து கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இயர்லி பார்த்தீங்கன்னா ரெண்டு வாட்டி பப்ளிக் எக்ஸாம் நடத்த திட்டமிட்டிருக்காங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறாம் கல்வி ஆண்டு முதல் அமல்படுத்தப்படும்ட்டு மத்திய கல்வித்துறை அமைச்சரான தர்மேந்திரா பிரதான் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸோடைய மன அழுத்தத்தை குறைப்பதற்காக, தேர்வில் வந்து நல்ல மதிப்பெண்கள் பெறுவதற்காக தேசிய கல்விக் கொள்கையின் கீழே திட்டம் பார்த்தீங்கன்னா நடைமுறைப்படுத்த போகிறதா அவர் தெரிவிச்சிருக்காங்க. பப்ளிக் எக்ஸாம்னாலே அவங்களுக்கு மன உளைச்சல் தான். இதில் வர இயர்லி ரெண்டு வாட்டி பப்ளிக் எக்ஸாம்னா மன உளைச்சல் வந்து அதிகமாக தான் ஆகும். இதனால் வந்து எப்படி மன உளைச்சல் குறையும் சொல்கிறாருன்னு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், இந்த திட்டம் வந்து தமிழ்நாட்டில் வருமா இல்லையான்ட்டு. அடுத்த விஷயம், எல்லா ஸ்கூலுக்கும் பள்ளி கல்வித்துறையும் அதிரடியாக உத்தரவு போட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் உபரியாக உள்ள ஆசிரியர்களை வந்து பணி நிரவல் செய்ய வேண்டும்ட்டு பள்ளி கல்வித்துறை அறிவுறுத்தியிருக்காங்க. இதே போல் வந்து சிறுபான்மை பள்ளி நிர்வாகம் யாரெல்லாம் வந்து இந்த கவர்மெண்ட் சப்சிடி வந்து பெறுகிறார்களோ அவங்க கிட்ட வந்து இந்த வேகன்சி காலியாக இருந்துச்சுன்னா பிற பள்ளிகளில் இருந்து உபரியா ஆசிரியர்களை ஈர்த்து கொள்ள ஒப்புதல் தரப்பட்டிருக்கு. மேலும் வந்து இது மாதிரி கோரிக்கைக்கு உடனடியாக பணி நிரவல் ஆணை வழங்க வேண்டும்ட்டு உத்தரவு போட்டிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் போலியோ சொட்டு மருந்து வந்து போட போகிறாங்க. இது விஷயமா பேரண்ட்ஸுக்கு முக்கியமான அறிவிப்பு வந்து வெளியே வந்திருக்கு. இந்த போலியோ சொட்டு மருந்து வந்து எதுக்கு போடுறாங்கன்னா, இளம் பிள்ளைகள்லாம் வாத நோயை அறவே ஒழிக்க பிறப்பு முதல் ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகள் அனைத்து குழந்தைகளுக்கும் இந்த போலியோ சொட்டு மருந்து வந்து போடுவாங்க. இயர்லி ஒன்ஸ் போடுவாங்க. இந்த வாட்டி மார்ச் மூன்றாம் தேதி தமிழ்நாடு முழுவதும் போலியோ சொட்டு மருந்து முகாம் நடத்தப்படும்ட்டு தமிழ்நாடு அரசு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தம் வந்து நாற்பத்தி மூணாயிரம் இடங்கள்ல ஐம்பத்தி ஏழு லட்சம் குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து கொடுக்க திட்டமிட்டிருக்காங்க. பப்ளிக் பிளேஸ்லையும் ஆகட்டும், நடமாடும் வாகனம் மூலமாக காலை ஏழு மணி முதல் ஐந்து மணி வரைக்கும் சொட்டு மருந்து வழங்க ஏற்பாடு செய்திருக்காங்க. பேரண்ட்ஸ் எல்லாரையும் அவங்க குழந்தைக்கு மறக்காம இந்த போலியோ சொட்டு மருந்து போட சொல்லியிருக்காங்க. அடுத்த விஷயம் வந்து விவசாயிகளுக்கெல்லாம் வந்து ஒரு குட் நியூஸுங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, விலங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் ஆபத்து இல்லாமல் பயிர்களை காப்பதற்காக விவசாயிகளுக்கு எழுபத்தஞ்சாயிரம் மீட்டர் நீளத்துக்கு பார்த்தீங்கன்னா சூரிய சக்தி மின்வேலிகள் அமைக்க இரண்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. அடுத்த விஷயம், ஒரு கிராமம் ஒரு பயிர் திட்டம் வந்து பதினஞ்சாயிரத்தி இரநூத்தி எண்பது வருவாய் கிராமங்கள்ல செயல்படுத்தப்படும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. விதைப்பு முதல் அறுவடை வரைக்கும் அனைத்து தொழில்நுட்பங்கள் குறித்து செயல் விளக்கங்கள் இடம்பெறும் சொல்றாங்க. நிரந்தர பூச்சி கண்காணிப்பு திடல்கள் அமைக்கப்படும் தமிழ்நாடு அரசு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்த விஷயம், பாரம்பரிய மருத்துவம் அதிகரிக்கிறதுனால மூலிகை சாகுபடி செய்யக்கூடிய விவசாயிகளுக்கு உதவுவதற்காக ஐநூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த முந்திரி சாகுபடியை அதிகரிப்பதற்காகவும் பார்த்தீங்கன்னா மூணு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க.
அடுத்த விஷயம், பட்டதாரி இளைஞர்கள்லாம் வேளாண் சார்ந்த தொழில் தொடங்க மானியமாக பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பத்தாயிரம் ஏக்கரில் தென்னை சாகுபடி மேற்கொள்ள ஏழு லட்சம் தரமான தென்னை கன்றுகளாம் விநியோகம் செய்யப்படும்ட்டு தமிழ்நாடு அரசு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பஞ்சகாவியம் மண்புழு உரம் தயாரித்து விற்பனை செய்ய ஆர்வமுள்ள குழுக்களுக்கு ஒரு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்ய திட்டமிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பயிற்சி பெற்ற பண்ணை மகளிர் சுய உதவி குழுக்கள்லாம் தென்னை நாற்று பண்ணைகள் அமைக்க ரெண்டு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆடு, மாடு, கோழி, மீன் வளர்ப்பு நடைமுறை முதலீட்டு கடனுக்கான வட்டி மானியத்துக்கு பார்த்தீங்கன்னா இரநூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. அடுத்த விஷயம், தமிழ்நாட்டில் மலை பகுதிகளில் வாழக்கூடிய மகளிரெல்லாம் பயன்பெறுவதற்காக இலவச பேருந்து பயண திட்டம் பார்த்தீங்கன்னா விரிவுபடுத்தப்படும்ட்டு நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவிச்சிருக்காங்க. மேலும் வந்து விடியல் பயண திட்டம் மூலமா பேருந்துகளில் மகளிர் பார்த்தீங்கன்னா நானூத்தி நாற்பத்தி நாலு கோடி பயணங்களை மேற்கொண்டிருக்காங்களாம். அடுத்த விஷயம் வந்து ஆதார் கார்டு விஷயமா முக்கியமான அப்டேட் வந்து வெளிவந்திருக்கு. ஆதார் கார்டை வந்து பத்து வருஷமா அப்டேட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணி ஆகணும், இது கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும்ன்ட்டு யூஐடிஏ வந்து அறிவுறுத்திருக்காங்க. ஆதார் நீங்கள் அப்டேட் செய்யலைன்னா அது கேன்சல் ஆகிவிடும் அப்படின்னு தகவலும் பரவிட்டு இருக்கு. இது விஷயமா இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் பார்த்தீங்கன்னா வெளியிட்ட அறிக்கையில் என்ன கூறியிருக்காங்கன்னா, ஆதார் அப்டேட் ஆகாமல் இருந்துச்சுன்னா ஆதார் நம்பர்லாம் கேன்சல் செய்யப்படாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா பத்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஆதார் அப்டேட் பண்ணாதான் உங்களுக்கு அந்த கரெக்டான சேவை வந்து வந்து சேரும். அதாவது ஆதார் தொடர்பான சேவைகள், சப்சிடி, அப்புறம் பேங்க்கில் ஆதார் லிங்க் பண்ணியிருக்கீங்க பார்த்தீங்கன்னா அந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கும் எந்த ஒரு இஷ்யூவும் வராது. அதனால் ஆதார் கார்டு பார்த்தீங்கன்னா டென் இயர்ஸ்க்கு ஒரு வாட்டி நீங்கள் ஆன்லைன் மூலமாகவும் நேராகவும் அப்ரோச் பண்ணி அப்டேட் பண்ணிக்கோங்க. ஆனால் வந்து ஆதாரை நீங்கள் புதுப்பிக்கலைன்னா கேன்சல்லாம் செய்ய மாட்டாங்க அப்படின்னு யூஐடியை பார்த்தீங்கன்னா விளக்கம் கொடுத்துருக்காங்க. இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண தகவலாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.